என்ன வெறும் பாபாவுக்கு மட்டுமா வச்சுருக்கேன்? சிவபெருமாள், வெங்கட்ரமணா, பின்ன நம்ம பாபா, எல்லாத்துக்கும் மேலே நம்ம முருகன் ஐயருக்கும் ரெண்டு கோரிக்கை வச்சுருக்கேன். அவர் என்கிட்ட சண்டை போடுறாரு, ஏன் நான் தந்தால் தான் நீ தருவியோ, முத நீ தான் அவரு கேட்க. நான் சொல்ல என்னது நீ என்னது நான் தந்தால் தான் நீ தருவியோ, முத நீ தானே. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம், அவர் ஜெயிக்கிறார் நான் ஜெயிக்கிறேன். நான் என்னைக்கு தான் தகப்பன் தான் ஜெயிப்பார். இருந்தாலும் புள்ள வந்து அடம் பிடிச்சி வீம்பு பண்ணும் போத தகப்பன் வந்து விட்டு கொடுத்துருவாரு, புள்ள நல்லா இருந்துட்டு போட்டுன்னு. திருச்செந்தூர்லேருந்து அவர் சொன்னார், நீ வான்னு. நான் சொன்னேன், நான் வந்தால் குடும்பத்தோடு தான் வருவேன். அப்போ அவர் கேட்காரு, உனக்கு பொருளும் வேணும், குடும்பத்தோடு தான் வரணும்னா என்னன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் அப்ளை பண்ணியிருக்கேன் முருகர் மேலே. சரி, அதெல்லாம் விடுங்க. உங்களுக்கு பாபாவை பிடிக்குமா? பாபாவோட திருமேனி பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. Hello friends, back to Bhavani lifestyle. நான் ஏன் இப்படி வெளியிருந்து காட்டுறேன்னா, இப்போ லா கோயிலுக்கு லாக் போட்டிருக்கு. ஞாயிறு திங்கள் ரெண்டு நாள் பாபாவுக்கு பண்டாரா இருந்தது. பாபாவோட விசேஷ பூஜை இருந்தது. அரு ஒரு ஒரு வருஷமும் அந்த சாய்பாபா பண்டாரா இருக்கும். இப்போ எதுக்கு கோயில் பூட்டி இருக்குன்னா, பாபாவுக்கு வந்து வெள்ளியில் நகையெல்லாம் போட்டிருக்காங்க. யாராவது தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்னு பூட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. நேற்று சாயங்காலம் வரைஞ்சாங்களாம். இது வேறு யாரும் வரையல, எங்கள் கடை ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட கோயில் தான் இது, அவரோட வீடு தான் இது. இந்த பங்களா இப்போ புதுசாக கட்டினாங்க. அது இந்த இந்த அந்த வீடும் அவங்களுக்கு தான். இந்த நாங்கள் இருக்கிற இந்த கீழே மூ மூணு கடை, மேலே மூணு கடை எல்லாம் அவரது தான். இந்த வரிசையில் இருக்கிறது அத்தனை அவரது தான். அவர் பேத்தி தான், பதினாலு வயசு குழந்த தான் இந்த பாபாவோட திருமுகத்தை இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. எனக்கு ஒரு ஸ்டார் கோலமே போட தெரியறதில்ல, இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நானும் நேற்று வர முடியல பாபா, நேற்று முந்தா நேற்று கூட வர முடியல, உங்கள் பிரசாதம் என்னால் சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க நேரத்தில் இந்த கோலத்தை பார்த்தேன். கோலம் சொல்லக்கூடாது, சாரி, பாபாவோட திருமேனி திருமுகம் சூப்பராக வச்சுருக்காங்களா. ஒரு பதினாலு வயசு குழந்தை இவ்வளோ அழகாக வள வரைஞ்சிருக்குன்னா அது ஒரு பெரிய அற்புதம். அந்த ரெண்டு நாள் பாபாவோட மேலாக இருக்கும் போது நேற்று முந்தா நேற்றுலாம் எங்கள் கடைக்கு உள்ள கஸ்டமர் வர முடியல, போக முடியல. அவ்வளோ ஃபுல் ரோடில் வந்து ஊஞ்சல், பின்ன கடை, நொட்டு நொசுக்குன்னு அவ்வளோ இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலையில் தான் எல்லா கடையும் காலி ஆச்சு. நல்லா மாலையினால் எல்லாமே அலங்காரம் படுத்தியிருக்காங்க. எங்கள் பெரிய பையனும் மருமகளும் எப்போவுமே இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா இந்த பாபாவோட பண்டாரா ஃபங்க்ஷன் நேரத்தில் சாயப்பாவுக்கு வந்து நம்ம ரோஜாப்பூ மாலை எடுத்து போடுவாங்க. இப்போ தான் அவரால் ரெண்டு வருஷம் வர முடியல. எனக்கு பார்த்த உடனே சரி நம்ம சர்ப்ரைஸ் நம்ம குடும்பத்துக்கு இந்த பாபாவோட திருமேனியை காட்டலான்னு. நேற்று பயங்கர கூட்டமாக இருந்துன்னு சொன்னார். நான் இந்த உடம்பு சரியானால ரெண்டு நாள் என்னால் வர முடியாமல் ஆகிப்போச்சு.
எவ்வளோ அழகாக பாருங்கள், ஒரு கோலப்பொடி வச்சு எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அதுவும் ஒரு பதினாலு வயசு குழந்த வரைஞ்சுன்னு நினைக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் கடை ஓனர் வந்து அவர் ரொம்ப சாய்பாபா பக்தி. அவர் பங்களாலேயும் பாருங்கள், சாயப்பா மேலே நின்று இப்படி ரெண்டு கையை தூக்கி ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி தான் மேலே போட்டிருக்காரு. அவர் பாபா பக்தி. அவர் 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 ரெண்டு பேரனுக்கும் என்ன பேர் வச்சுருப்பான்னு சொல்லுங்க. மூத்த பேரனுக்கு சாய், ரெண்டாவது பேரனுக்கு பிரசாத்னு பேர் வச்சுருக்காரு. அவர் அந்த அளவுக்கு பாபா பக்தி அவர். இப்போ கேட் பூட்டி இருக்குது, நம்ம சாவி கேட்டால் கொடுத்துருவாரு. ஆனால் எனக்கு ஒரு பயம், உள்ளே வந்து சாமிக்கு வெள்ளினால் ஃபுல்லாக அலங்காரம் படுத்தியிருக்காங்க. நம்ம சும்மாவே நம்ம நேரம் கெட்ட நேரமாக இருக்குது. மோஸ்ட்லி சாவி எங்கள்கிட்ட தான் இருக்கும். ஏன்னா தினம் நாங்கள் கடை கடையை பூட்டிட்டு போகும்போதே நாங்கள் க கோயிலையும் பூட்டி சாவி வச்சுருவோம். இப்போ இந்த நேரம் இப்போது சாமிக்கு வெள்ளினால் அலங்காரம் படுத்துறதுனால அவர் பூட்டி வச்சிருக்கலாம் நான் அப்படி நினைக்கிறேன். ஏதோ எப்படியோ இங்கேருந்தே பாபாவை தரிசனம் பண்ணிக்கங்க எல்லோரும். நேற்று இவர் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இங்கெல்லாம் கால் வைக்கிறதுக்கு இடமா இல்லாமல் இருந்தது, லைன் கட்டி பாபா தரிசனம் எல்லாம் நின்னாங்கன்னு. உங்களுக்கு பாபா பிடிச்சிருக்காரு சொல்லுங்கள். பாபாவை யாருக்கு பிடிக்காது? அமைதி, பொறுமை, பொறுப்பு, இரக்கம் குணம் கொண்டவர். அவர் எவ்வளோ தூய்மை மனசுள்ள ஒரு தண்ணியை வச்சே விளக்கேற்றினாராம். எனக்குமே பாபாவை ரொம்ப பிடிக்கும். நானுமே பாபாவுக்கு சில கோரிக்கை வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் தான் இந்த உடம்பு முடியலன்னு ரெண்டு நாள் எனக்கு கோயிலுக்கு வந்து சாரி இது கடைக்கு வரலன்னா அதனால் என்னால் பெருசாக வீடியோ பதிவுலாம் கொடுக்க முடியல. நான் க ஒரு ஒரு வருஷமும் பாபாவோட ஃபங்க்ஷன் இது, இந்த கடை இது எல்லாமே பூஜை தான் கொடுப்பேன். இந்த ரெண்டு நாள் வர முடியாதனால என்னால் எதுவுமே கொடுக்க முடியல. ஒருத்தவங்க பாருங்கள், பாபாவோட திருமுகத்தை எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. ரெண்டு நாள் பாட்டு சத்தம், ரேடியோ சத்தம், பப்ளிக் சத்தம், கடை நொட்டு நொசுக்கு அது இதுன்னு இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டு நாள் கடை வியாபாரிகளுக்கு வியாபாரம் இருக்காது. மற்றவங்க இப்படி வந்து ரோட்டில் உட்காந்து பார்க்குறவங்க வியாபாரம் நல்லா சம்பாரிச்சிட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு இத்தோடு முடிக்கிறேன். பிடிச்சிருந்தால் எங்கள் பாபாவுக்கு ஒரு லைக் தாங்க. பாபா நீங்களாவது ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னை தூக்கி விட மாட்டேங்கிறாங்க, காலையிலே போட்டு மிதிக்காங்க. நீங்களாம் இந்த பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம் தாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. நேற்று சாயங்காலம் வரைஞ்சாங்கன்னா இது வேறு யாரும் வரையல, எங்கள் கடை ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட கோயில் தான் இது, அவரோட வீடு தான் இது. இந்த பங்களா இப்போ புதுசாக கட்டினாங்க. அது இந்த இந்த அந்த வீடும் அவங்களுக்கு தான். இந்த நாங்கள் இருக்கிற இந்த கீழே மூ மூணு கடை, மேலே மூணு கடை எல்லாம் அவரது தான். இந்த வரிசையில் இருக்கிறது அத்தனை அவரது தான். அவர் பேத்தி தான், பதினாலு வயசு குழந்த தான் இந்த பாபாவோட திருமுகத்தை இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க.
எனக்கு ஒரு ஸ்டார் கோலமே போட தெரியறதில்ல. இவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நானும் நேற்று வர முடியல பாபா, நேற்று முந்தா நேற்று கூட வர முடியல, உங்கள் பிரசாதம் என்னால் சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க நேரத்தில் இந்த கோலத்தை பார்த்தேன். கோலம் சொல்லக்கூடாது, சாரி, பாபாவோட திருமேனி திருமுகம் சூப்பராக வரைஞ்சிருக்காங்களா. ஒரு பதினாலு வயசு குழந்தை இவ்வளோ அழகாக வ வரைஞ்சிருக்குன்னா அது ஒரு பெரிய அற்புதம். அந்த ரெண்டு நாள் பாபாவோட மேளா இருக்கும் போது நேற்று முந்தா நேற்றுலாம் எங்கள் கடைக்கு உள்ள கஸ்டமர் வர முடியல, போக முடியல. அவ்வளோ ஃபுல் ரோடில் வந்து ஊஞ்சல், பின்ன கடை, நொட்டு நொசுக்குன்னு அவ்வளோ இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காலையில் தான் எல்லா கடையும் காலி ஆச்சு. நல்லா மாலையினால் எல்லாமே அலங்காரம் படுத்தியிருக்காங்க. எங்கள் பெரிய பையனும் மருமகளும் எப்போவுமே இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா இந்த பாபாவோட பண்டாரா ஃபங்க்ஷன் நேரத்தில் சாயப்பாவுக்கு வந்து நம்ம ரோஜாப்பூ மாலை எடுத்து போடுவாங்க. இப்போ தான் அவரால் ரெண்டு வருஷம் வர முடியல. எனக்கு பார்த்த உடனே சரி நம்ம சர்ப்ரைஸ் நம்ம குடும்பத்துக்கு இந்த பாபாவோட திருமேனியை காட்டலான்னு. நேற்று பயங்கர கூட்டமாக இருந்துன்னு சொன்னார். நான் இந்த உடம்பு சரியானால ரெண்டு நாள் என்னால் வர முடியாமல் ஆகிப்போச்சு. எவ்வளோ அழகாக பாருங்கள், ஒரு கோலப்பொடி வச்சு எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அதுவும் ஒரு பதினாலு வயசு குழந்த வரைஞ்சுன்னு நினைக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் கடை ஓனர் வந்து அவர் ரொம்ப சாய்பாபா பக்தி. அவர் பங்களாலேயும் பாருங்கள், சாயப்பா மேலே நின்று இப்படி ரெண்டு கையை தூக்கி ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி தான் மேலே போட்டிருக்காரு. அவர் பாபா பக்தி. அவர் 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 ரெண்டு பேரனுக்கும் என்ன பேர் வச்சுருப்பான்னு சொல்லுங்க. மூத்த பேரனுக்கு சாய், ரெண்டாவது பேரனுக்கு பிரசாத்னு பேர் வச்சுருக்காரு. அவர் அந்த அளவுக்கு பாபா பக்தி அவர். இப்போ கேட் பூட்டி இருக்குது, நம்ம சாவி கேட்டால் கொடுத்துருவாரு. ஆனால் எனக்கு ஒரு பயம், உள்ளே வந்து சாமிக்கு வெள்ளினால் ஃபுல்லாக அலங்காரம் படுத்தியிருக்காங்க. நம்ம சும்மாவே நம்ம நேரம் கெட்ட நேரமாக இருக்குது. மோஸ்ட்லி சாவி எங்கள்கிட்ட தான் இருக்கும். ஏன்னா தினம் நாங்கள் கடை கடையை பூட்டிட்டு போகும்போதே நாங்கள் க கோயிலையும் பூட்டி சாவி வச்சுருவோம். இப்போ இந்த நேரம் இப்போது சாமிக்கு வெள்ளினால் அலங்காரம் படுத்துறதுனால அவர் பூட்டி வச்சிருக்கலாம் நான் அப்படி நினைக்கிறேன். ஏதோ எப்படியோ இங்கேருந்தே பாபாவை தரிசனம் பண்ணிக்கங்க எல்லோரும். நேற்று இவர் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இங்கெல்லாம் கால் வைக்கிறதுக்கு இடமா இல்லாமல் இருந்தது, லைன் கட்டி பாபா தரிசனம் எல்லாம் நின்னாங்கன்னு. உங்களுக்கு பாபா பிடிச்சிருக்காரு சொல்லுங்கள். பாபாவை யாருக்கு பிடிக்காது? அமைதி, பொறுமை, பொறுப்பு, இரக்கம் குணம் கொண்டவர். அவர் எவ்வளோ தூய்மை மனசுள்ள ஒரு தண்ணியை வச்சே விளக்கேற்றினாராம். எனக்குமே பாபாவை ரொம்ப பிடிக்கும். நானுமே பாபாவுக்கு சில கோரிக்கை வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கண்டிப்பாக லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை பாபா வந்து நைட்டில் கம்பு எடுத்து உங்கள் வீட்டுக்கு அடிக்க வந்துடுவார், சரிங்களா?